அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, உங்களை குபேரனாக்கக்கூடிய ஒரு அற்புதமான முருக வழிபாட்டை இந்த ஆடியோவில் நான் சொல்லப் போகின்றேன். செய்ய வேண்டிய நாள் வருகின்ற சஷ்டி திதி, குபேர சஷ்டி, குபேர குரு சஷ்டி, மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பங்குனி இருபது வியாழக்கிழமை இதை செய்யணும். ஆடியோ முழுமையாக கேளுங்க. வருகின்ற அட்சய திருதியை முப்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முருகப்பெருமானின் கையில் இருக்கும் சக்திவேலின் பரிபூர்ணமான அருளை நீங்கள் பெற பதினோரு நாட்கள் சூட்சம வாட்ஸ்அப் வகுப்பு நடத்த போகிறோம். வாட்ஸ்அப்பில் ஒரு குழு அமைத்து நீங்கள் வீட்டில் இருந்தபடியே அந்த குழுவில் ஜாயின் பண்ணிக்கலாம். அந்த குழுவில் ஆடியோ ரெக்கார்டாக இருபத்தி ஒரு சூட்சமங்கள், வேலின் பரிபூர்ணமான ரகசியங்களையும் ரகசிய மந்திர சூட்சமங்களையும் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். இந்த வகுப்பில் சேர என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய முழு விளக்கத்தை தருகின்றேன். இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலை ஆறு மணி வரை பதிவுகள் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை எப்போ உங்களுக்கு நேரம் கிடைக்குமோ அப்போ உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் கோவிலுக்கு போகணும். அப்படி போகும்போது வெட்டிவேர் மாலை ஒன்று வாங்கி கொண்டு செல்லுங்கள். வெட்டிவேர் மாலை வருகிற மூன்றாம் தேதி முருகப்பெருமானுக்கு அணிவித்து நீங்கள் வழிபாடு செய்துவிட்டால் குபேர யோகம் ஏற்படும், கோடீஸ்வர யோகம் ஏற்படும். சொந்த வீடு இல்லாதவங்களுக்கு சொந்த வீடு அமையும் வாய்ப்பு கைகூடும். ஒருவேளை உங்களால் கோவிலுக்கு போக முடியலைன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் படத்திற்கு அல்லது சிலைக்கு வெட்டி வேரை மாலையாக கட்டி அணிவித்து வழிபாடு செய்து விட்டால் போதும். நான் சொன்ன நன்மை அப்படியே நடக்கும். ரொம்ப சூட்சமமான வழிபாடு. இதை நீங்கள் ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர எப்பொழுது நீங்கள் செய்ய முடியுமோ செய்யுங்க. குபேரனுக்கு உகந்த கிழமை வியாழக்கிழமை, முருகப்பெருமானுக்கு உகந்த திதி சஷ்டி திதி. வியாழக்கிழமை வரக்கூடிய சஷ்டி திதி என்பதால் இந்த சூட்சமத்தை செய்யுங்கள், நிச்சயம் நல்லது நடக்கும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அன்பு சொந்தங்களே, அட்சய திருதியை நாம் ஸ்ரீ சொர்ணலட்சுமி ஆகர்ஷண மகா யாகத்தை நடத்தப் போகின்றோம். இந்த யாகத்துல இரண்டு கிராம் ஐந்து கிராம் வெள்ளி நாணயங்கள் வைத்து உயிரூட்டப்படும் மற்றும் ஒரு கிராம் தங்க நாணயங்கள் வைத்து உயிரூட்டப்படும். இந்த நாணயங்கள் உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.